life tamil செய்திகள். Saregamapa போட்டியில் கலந்து கொள்கின்ற அந்த போட்டியாளர்களின் பாடலை கண்ணை மூடி கேட்டு பாருங்கள். அதில் இருக்கின்ற அழகும் சுருதியில் இருக்கின்ற நயமும் மற்றவர்களை கவரும் தன்மையும் பலரையும் அந்த பாடலில் அவர்களை விழ வைத்திருக்கின்றது. மகிழ்ச்சியின் உச்சத்தில் அந்த நடுவர்களும் போட்டியாளர்களும் இசைத்துறைக்கு இவர்களை யார் தெரிவு செய்தார்கள் என்ற அந்த குழுவினரும் ஆச்சரியப்பட்டிருக்கின்றார்கள். கண்ணை மூடி கேட்கும் பொழுது மெய்மறந்து கேட்கும் குரலால் அவர்களின் பாடல்கள் ஒலியாக்கப்படுகின்றன. சிறுவர்களாக இருந்தாலும் இவ்வளவு சிற்பமாக அந்த பாடலையும் சுலபமாக பாடி முடித்து சாதனையாளர்கள் போல் தங்களை நிலைநிறுத்திக் கொள்கின்றார்கள். நடுவர்களுக்கு மட்டுமன்றி அங்கிருக்கின்ற ரசிகர்களுக்கும் வியப்பளிக்கும் வகையில் மேடையேறி இவர்கள் பாடும் அழகை பார்க்கும் பொழுது வாழ்த்துக்கள் தங்களை மறந்து பாடல்களை பாடக்கூடிய ஆற்றல் இந்த சிறுவர்களுக்கு இருக்கின்றதா என்பதுவே அங்கிருக்கின்ற பலரின் எதிர்பார்ப்பாகும். ஆகவே அப்படி பாடக்கூடிய குரல் வளமிக்க போட்டியாளர்கள் போட்டியில் கலந்து கொள்வது ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கும் இந்த இந்த நிகழ்ச்சி ஒருங்கமைப்பாளர்களுக்கும் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்றும் அவர்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாகவுமே இது பார்க்கப்படுகின்றது. எதிர்காலம் சிறந்து விளங்க இந்த போட்டியாளர் திவினேஷிக்கும் அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கும் life tamil செய்திகள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றன.